Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கு எது சம்பந்தம் வீடியோஸ் பதிவிருக்க போகணும்னு சொன்னால், நான் இன்றைக்கு சப்பாத்தி சுட போகிறேன். என்னுடைய சப்பாத்தி சத்தியமாக முன்னுக்கே சொல்லிடுறேன், எனக்கு சப்பாத்தி சுடவே தெரியாது. மா குழைக்கிறது எப்படின்னு, சப்பாத்தி மா குழைக்கிறது எப்படின்னு தெரியாது. காலையில் எங்கள் கிழவி பாட்டி வந்து சப்பாத்தி சுட்டு கொண்டு இருந்துச்சா, பார்த்தேன் சப்பாத்தி சுடுறத. இப்போ அதை வச்சுட்டு நான் உங்களுக்கு என்னுடைய சப்பாத்தி என்னுடைய ஸ்டைலில் நான் சப்பாத்தி சுட்டு காட்ட போகிறேன். சப்பாத்தி மெதிஞ்ச ஓட்டையாக தான் இருக்குது நடுவில், ஓகேவா? பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்கிற சப்பாத்தி ஒன்று ஒன்றா இப்போ தான் நான் சமைக்க பழகி கொண்டு இருக்கேன். நீங்களும் தெரிஞ்சுக்க தானே வேணும், ஓகேவா? எல்லாம் ஓப்பனாக உங்கள்கிட்ட சொல்லிடுறோம், ஓகேவா? பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி யாராவது சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை பாருங்கள், சொதப்பாமல் வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு பெரிய குண்டா எடுத்துட்டேன், ஓண்ட ஓண்டா காட்டுறேன். சப்பாத்திமா, ஓகே. சப்பாத்திமா இதில் இந்த பாத்திரத்தில் தான் கொட்ட போகிறோம், ஓகேவா? சப்பாத்தி நம்ம ஷாம்பிளுக்கு தானே செய்ய போகிறோம், ஷாம்பிளுக்கு தானே செய்ய போகிறோம். அதனால் வந்து சப்பாத்திமா வந்து கொஞ்சம் கொட்டினா போதும், ஓகே? இவ்வளவு காணும். பாருங்க பாருங்க பாருங்க. ஆ ஆ ஆ ஓகே, காணும். இந்தா சப்பாத்தி மா இவ்வளோ எடுத்துருக்கோம், ஓகேவா? நம்ம செஞ்சு பழக போகிறோம், செஞ்சு பழக போகிறோம், செஞ்சு காட்ட போகிறோம், ஓகேவா? அதனால இவ்வளோ காணும். ஏன் சும்மா சுட்டு ஒழுங்கா வராட்டி சப்பாத்தி மானி ஏறல அப்படி இந்த கிளை வந்து கத்தும். அதனால இது போதும், ஓகே? இப்போ சப்பாத்தி மா இப்படி குழைக்கிறத காட்டுறேன் போருங்க நண்பர்களே. தேங்காய், ஓகே. சப்பாத்தி சுடுறதுக்கு எண்ணெய், உப்பு எல்லாம் தீப்பெட்டியிலேருந்து இங்கே சப்பாத்தி மா எல்லாம் ரெடியாக இருக்குது, ஓகே? சப்பாத்தி சுடுறதுக்கு இதில் தான் சப்பாத்தி சுடுவோம், ஓகே? இப்போ அடுப்பை மூட்டிட்டு சப்பாத்தி சுட்டா சரி, எப்படி வரப்போதும் தெரியும் சப்பாத்தி. கடவுள் தான் என்னை காப்பாற்றணும். இது வந்து என்னுடைய சப்பாத்தி. இதை பார்த்து நீங்கள் செஞ்சு பழகிட்டு ஒழுங்கா வரலான்னு என்ன திட்டக்கூடாது சொல்லிட்டேன், முன்னுக்கே சொல்லிட்டேன், ஓகே? இப்போ நம்ம செய்ய போகிறோம், ஓகே? அன்னைக்கு மாதிரி தான் எல்லாம் என்னனும் டண்டனும் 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 டண்டனும். சப்பாத்தி மாவை குழைச்சிட்டு இதை பண்ண வேண்டியதுதான். அப்போ தான் சரியா இருக்கும், இல்லாட்டி அவ்வளோ இதாக போயிடும். பிளாக் கேமரா வந்து இருட்டடிக்குது, அதனால வந்து நான் இப்படி செல்ஃபி கேமரால தான் எடுக்கிறேன், ஓகே? இதுக்கு தேங்காய் போடணும், ஓகேவா? அந்த சப்பாத்தி மாதிரி இருக்குல்ல, எடுத்தாச்சு. தேங்காய் போட போகிறேன். போட்டாச்சு, ஓகே. தேங்காய் போட்டாச்சு. உப்பு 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 விடணும் இதுக்கு. உப்பு கொஞ்சம் சொட்டு விடணும்.
இப்படி ஒரு கையால் போட்டு ரெண்டு பண்ணும். ஓகேவா? 1 மினிட் சுடுதண்ணி எடுத்துட்டு வரல, எடுத்துட்டு ஓடியாரன். சரி நண்பர்களே, சுடுதண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட வேண்டும். ஓகே, விட வேண்டும். இப்படி ஒரு எடுக்க வேண்டும். ஓகே, இப்படி வந்து கிண்ட வேண்டும். சப்பாத்தி மா சப்பாத்தி மா ஆக வேண்டும். நான் ரசித்தேன், நான் ரசித்தேன், நான் திண்டாடினேன். ஐயோ பயமா இருக்கும். நல்லா வந்துச்சுன்னா நல்லா வந்துச்சுன்னு சொல்லுவேன், சொதப்பிருச்சுன்னா சொதப்பிருச்சுன்னா இந்த வீடியோஸ்லேயே தெரிய வரும். ஓகே, என்ன வீடியோ எடுத்துக்கொண்டுல இருக்கேன். சரி, இப்போ ஒரு ஒரு குச்சி ஒரு அகப்பையை வச்சு கிண்டிட்டேன். இப்போ கையால் தான் போய் செய்ய போகிறேன். நல்லா தான் வந்திருக்கிறது. இங்கே நான் ரசித்தேன், நான் ரசித்தேன், நான் திண்டாடினேன். குருவமை எல்லா வீடியோஸுக்குள்ளேயும் இந்த பாட்டு ஒன்று தான். சிக். ஐயையோ, நல்ல தண்ணி கூட விட்டுட்டேன் போல, இதை மாதிரி இருக்குது. பயன் பண்ணி தண்ணி கூட விட்டா போய் சொட்டு மா சப்பாத்தி மா எடுத்துட்டு வரேன். கோதுமை எடுத்துட்டு வந்தாச்சு. அப்படின்னு கையில் ஒட்டிக்குது. என்னையா இது, சப்பாத்தி மாவா இல்லை சப்பாத்தி மாவா வந்து கையில் கையில் ஒட்டிக்குது. C C C C C. இப்படி ஒரு அனுபவத்தை நான் பார்த்ததே இல்லை. சரி, ஓகே, அதை பண்ணுவோம். இப்போ நான் ரொட்டி சுட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. சரி, சப்பாத்தி மாவு உருண்டையாக பிடிச்சாச்சு. ஓகேவா? உண்மையை சொல்ல போனால் எனக்கு சப்பாத்தினா பிடிக்கவே பிடிக்காது. ஓகேவா? கண்ணிலே காட்டாது. இது வந்து உங்கள் இந்தியாவில் வந்து இது சப்பாத்தின்னு சொல்லுவாங்க, நாங்கள் வந்து இலங்கையில் ரொட்டின்னு சொல்லுவோம். ஓகேவா? வீடியோஸ்க்காக தான் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து எல்லாம் செஞ்சாச்சு. அடுப்பை மூடினா சரி. இருப்பது ஓர் உயிரே. சரி, அடுப்பை மூடியாச்சு. இப்போ என்ன பச்சாச்சி பச்சாச்சி. ஒரு இது வந்து கீட்டாகணும், பக்கம் தான் சுடுவோம். ஓகே, கீட்டாகணும்.
இல்லை கொஞ்சம் மாவு எடுத்து இதில் தட்டு போறேன் நான். ஓகே, எப்படி சாலி கரோட்டி சப்பாத்தி சப்பாத்தி பாட் சோங்கு தான் என் வாயில வந்துக்கிட்டு இருக்குது. வாய் சும்மா இருக்க மாட்டேன். என்ன சொல்லுமா சொல்லுமா. ஓகே, டக்குனு இதாயிருச்சு, போட வேண்டியதான். அம்மா என்னடா இது துண்டை காணும் துணியை காணும். என்ன வேணும் இதுக்கு? என்ன இப்ப கடவுளே கடவுளே கடவுளே, வந்துரு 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 வந்துரு, ப்ளீஸ் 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 வந்துரு. சரியா வைக்க போறேன் பாரு. சத்தியமா சொல்றேன், சப்பாத்திக்கு மாவு குழைக்க தெரியாது. இப்போ ஏதோ வீடியோஸுக்காக வந்துருச்சு. ஓகே, நோண்டி ஆகாம வந்துருச்சு. அங்க எங்களோட பாட்டி டிஸ்டர்ப் பண்ணுவா, அதுதான் இங்க வந்திருக்கிறேன். ஓகே, சுட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே நண்பர்களே, சப்பாத்தி கோணல மாணலமா இருக்குது. ஓகே, இங்கே ஓகே ஏதோ வருது, பார்ப்போம். நண்பர்களே, உங்களுக்கு தெரியுதா? அதே கொண்டு வருது. நான் சுட்ட சப்பாத்தியை சத்தியமாக எனக்கு மாவே குழைக்க தெரியாது. அங்கே நல்லா நீட்டாக வந்துருக்குது, ஆனால் கோணலாக இருக்குது, கோணலாக இருக்குது. ஆனாலும் நல்லா இதாக இருக்குது, வயிற்றுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுறேன். ரெண்டு சப்பாத்தி சுட்டாச்சு. ஓகேவா? இப்போ அதை இறக்கி வைக்க போகிறோம். ஓகே, இனி போய் நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். என்ன? ஓகே, வெயிட் பண்ணுங்க. நண்பர்களே, சப்பாத்தி சுட்டாச்சு.
சத்தியமாக நினைச்சு கூட பார்க்கல நான் சப்பாத்தி சுடுவேன்னு தெரியுமா? எனக்குள்ள எவ்வளோ திறமை இருக்கான்னு இப்போ தான் தெரியுது. இன்றைக்கு சாம்பிளுக்கு நான் கிச்சன் பக்கமே போய் சமைக்கிறத நான் பார்க்கவே மாட்டேன், அம்மா சமைக்கிறத. இன்றைக்கு காலையில் சும்மா வீடியோஸ்க்காக வந்து அம்மா சமைக்கிறத வந்து எட்டி பார்த்தேன்னா, பார்க்கும்போது தான் ஒரே இருக்க தான் சாம்பிளுக்கு பார்த்தேன், சும்மா லைட்டாக பார்த்தேன், அவ்வளோதான். இப்போ சப்பாத்திக்கு வாங்க நானே ரெண்டு சுட்டு சுட்டுட்டே எனக்கேவா. கண்டிப்பாக என் புருஷனுக்கு நான் நல்லா விதவிதமாக சமைச்சு கொடுப்பேன். எனக்கு சப்பாத்தி சுட தெரிஞ்சிருச்சு. இனி விதவிதமாக சாப்பாடு செஞ்சு வீடியோஸ் போடுவேன். இப்போ நான் சுட்ட சப்பாத்தி உப்பு காணுமா இல்லை உப்பு காணாதா இல்லை எப்படி இருக்குன்னு இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். வெயிட். சப்பாத்தி பிடிக்காதான், ஆனால் கறியோட சாப்பிடல, சும்மா சாப்பிடுவேன். சும்மா சாப்பிடலாம் சப்பாத்திக்கு. நான் வளமையாக உப்பு கூட தான் போடுவேன். உப்பு கொஞ்சமாக தான் இருக்குது உப்பு. ஓகேவா? உண்மையாக சொல்ல போனால் உப்பு வந்து கணக்காக தான் இருக்குது. உப்பு வந்து கணக்காக தான் இருக்குது. சொட்டு கொஞ்சம் உதாக இருக்க மாதிரி இருக்குது, கணக்காக தான் இருக்குது உப்பு. ஆகல் உப்பு இல்லாமல் ஆகல் உறவு இல்லாமல் ஓரளவு கணக்காக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, என்னுடைய இந்த சப்பாத்தி நான் சமைச்சது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.